T T N Bakthi நேயர்களுக்கு காலை வணக்கம். மாசி மாத பலன்களை பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும் என்று பார்க்கலாங்க. உங்கள் ராசிநாதன் சூரிய பகவான் மிக அருமையாகவே உள்ளார். உங்கள் ராசி அதிபதியாகிய சூரியன் களத்திரஸ்தானத்தில் வீற்றிருக்கின்றார். உடன் சனி பகவான் மற்றும் புதன் பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். நிச்சயமாக தங்கள் அதாவது உங்களுடைய எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சிகளும் வெற்றி பெறக்கூடிய ஒரு நிலை உண்டுங்க. உபஜயஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் உச்சம் பெறுகின்றார். சுக்கிர பகவானும் இணைந்துள்ளார். மற்றும் தனஸ்தானத்தில் கேது பகவானும் அஷ்டமஸ்தானத்தில் ராகு பகவானும் சஞ்சரிக்கின்றார்கள். பாக்கியஸ்தானத்தில் யாருன்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான். சரிங்க, இந்த மாசத்துல எப்படி இருக்கும் அதான உங்கள் கேள்வி, கேளுங்க. உங்களுடைய தந்தையாரிடம் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும். தேவையற்ற வாக்குவாதங்கள் வந்து போகும். கூடுமானவரை அவர்களை அனுசரித்து வாழுங்கள். உங்களுடைய தனாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் களத்திரஸ்தானத்தில் இருப்பதால், அதாவது கமிஷன் துறையில் இருப்பவர்களுக்கு நல்ல ஒரு அமோகமான காலகட்டம் என்று சொல்லலாம். அது குறிப்பாக ரியல் எஸ்டேட் செய்பவர்களுக்கு மற்றும் அதாவது இடம் மனை சம்பந்தப்பட்ட தொழில் செய்பவர்களுக்கும் சரி, இடம் மனை சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு இந்த மாதம் மிக அருமையான ஒரு காலகட்டம். காவலர்களுக்கெல்லாம், அதாவது காவல்துறையினருக்கெல்லாம் நல்ல ஒரு அற்புதமான காலகட்டம் என்று சொல்லலாம். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு மற்றும் பாராட்டு விழாக்களும் நேரிடும். இந்த மாதத்தில் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அருமையாகவே உள்ளார். மற்றும் களத்திரஸ்தானத்தில் சனி, சூரியன், புதனும் இருப்பதால் உங்களுக்கு பண வரவில் பஞ்சமில்லை. கணவன் மனைவி உறவிலும் சிறு சிறு வாக்குவாதங்கள் வந்தாலும் அவை உடனுக்குடன் சமாதானமாகக்கூடிய ஒரு நிலை உண்டு. இந்த மாதத்தில் உங்களுடைய பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடிய குரு பகவான் அருமையாக உள்ளதால் பிள்ளைகளால் தங்களுக்கு நல்ல ஒரு மகிழ்ச்சியும் அவர்களுடைய முன்னேற்றத்தை பார்த்து மனமகிழ்வும் உண்டாகும். செலவுகள் குறையும், சிக்கனம் அதிகரிக்கும். இந்த மாதத்தில் நீங்கள் வணங்க வேண்டிய கடவுள் சிவபெருமானை மனதார தியானம் பண்ணுங்கள், நல்லதே நடக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறங்கள் ஆரஞ்சு மற்றும் பச்சை. உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஐந்து மற்றும் ஆறு. இந்த மாதம் மிக சிறப்பாகவே வாழ்த்துக்கள்.